ப்ளூ ஹில்ஸ் தயாரிப்பில் பிருத்விராஜ் மற்றும் சாந்தினி நடிப்பில் காதல் முன்னேற்ற கழகம் மே பத்து முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில். இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call four eight five eight four eight five eight.
Hi, hello, வணக்கம் and welcome to kalakkalcinema viewers. இன்னைக்கு இப்போ நம்ம சினிமா நியூஸ்ல ரெண்டு சூப்பர் நியூஸ் பார்க்க போறோம். அந்த ஃபர்ஸ்ட் நியூஸ் வந்து சூப்பர் ஸ்டாருடன் இணையும்.
சூப்பர் ஸ்டாரை வைத்து இயக்குகிறார் Rajamouli. எஸ், ஆமாம், Rajamouli படத்தில் சூப்பர் ஸ்டார் நடிக்க போறானா, என்ன மாதிரி எதிர்பார்ப்பு இருக்கும் சொல்லுங்க.
யா,
சரி
நான் நியூஸ் படிச்சிட்டனால எனக்கு எந்த எதிர்பார்ப்பும் இல்லை.
சரி,
படிக்காதவங்களுக்கு ஒரு பயங்கரமான எதிர்பார்ப்பு இருக்கும்.
எஸ்.
ஆனால் வந்து தமிழ் சூப்பர் ஸ்டார் கிடையாது, தெலுங்கு சூப்பர் ஸ்டார் mahesh babu தான் வந்து இணையறாங்க. ஸோ Rajamouli அப்படின்னா வந்து ஒரு பயங்கரமான எப்பிக்கலான ஒரு டைரக்டர் இல்லையா?
தமிழ் பட தமிழ் இண்டஸ்ட்ரியில் எப்படி சங்கர் சாரோ அந்த மாதிரி தெலுங்கு இண்டஸ்ட்ரியில் வந்து நம்ம Rajamouli அவர்கள்
இல்லை, ஆமாம், தமிழ் இண்டஸ்ட்ரியிலையும் ஒரு பயங்கரமான மகேந்திர பாகுபலி தான். படத்தை வந்து சூப்பராக எடுத்து பயங்கரமான கலெக்ஷன்ஸ் எல்லாத்து மத்தியிலும் ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன் வந்து உருவாக்கியிருக்காரு.
மகேந்திர பாகுபலி.
ஸோ இப்போ ஒரு mahesh babu வச்சு ஒரு படம் வந்து எடுக்க போகிறாங்க.
எஸ்,
கூடிய விரைவில் வரும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஆமாம். இப்போ வந்து Rajamouli சார் வந்து பயங்கர பிஸியாக வந்து ஷூட் போயிட்டுருக்காரு.
யா
என்னன்னா அந்த ஆர்ஆர் படம் போயிட்டுருக்கு, ஆர்ஆர்ஆர்னு சொல்லிட்டு.
யா
ஸோ அந்த படத்துக்கு அப்புறமா யாரை வச்சு படம் பண்ண போகிறான்னு பயங்கரமான எக்ஸ்பெக்டேஷன்.
டாக்ஸ்.
அந்த நேரத்தில் தான் டக்கு என்ன பண்ணிட்டாங்கன்னா, அது வேறு யாரும் இல்லை, தெலுங்கு சூப்பர் ஸ்டார் mahesh babu அப்படின்னு சொல்லி சொல்லி அடிச்சிருக்காரு.
எஸ், மகேஷ் பாபுனா சிரிச்சாலும் என்ன பண்ண ரியாக்ஷன் ஒரே மாதிரி இருக்குமே, அவர் தானே?
ஸோ பட் இருந்தாலும் கூட வந்து தெலுங்கு இண்டஸ்ட்ரியில் வந்து அவருக்கான ஒரு செட் ஆஃப் ஃபேன்ஸ் வந்து என்றைக்குமே வந்து எதுவுமே பண்ண முடியாது.
இல்லை, அவர் என்ன பண்ணாலும் அழகாக இருக்கும்.
ஆமாம், எஸ்.
mahesh babu ஃபேன்ஸ் வந்து திட்டக்கூடாது. அண்ட் எஸ், இப்போ அவங்களோட தான் வந்து படத்தை வந்து கமெண்ட் ஆயிருக்காங்க. இதான் வந்து ஃபர்ஸ்ட் நியூஸ்.
ஸோ ஆமாம், இது தொடர்ந்து இன்னொரு சூப்பரான அப்டேட் என்ன தெரியுமா?
என்னது?
என்னன்னா நம்ம Thalapathy sixty three படத்துக்காக எவ்வளோ பேர் வெயிட் பண்ணுறோமோ அதே மாதிரி வந்து இந்த டெலிவிஷன் சேனல்ஸு, ஆன்லைனு, ஸோ அவங்களும் பயங்கரமாக வெயிட் பண்ணிட்டுருப்பாங்க, நம்ம வந்த உடனே டப்புன்னு வாங்கிடணும்னு சொல்லிட்டு.
எஸ், ஆமாம் ஆமாம், எஸ்,
ஸோ அந்த மாதிரி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பிரபல ஒரு தொலைக்காட்சி என்ன பண்ணிட்டாங்கன்னா பிளாக் பண்ணிட்டாங்க.
sun, ஓ sun பிக்சர்ஸ் தானே?
இருபத்தெட்டு கோடி வாங்கி. சொல்லிடுங்க யார்? எஸ், sun டிவி தான் என்ன பண்ணியிருக்காங்கன்னா,
விஜய் படம் அப்படின்னாலே அது sun டிவி, Sun பிக்சர்ஸ் தான். அதில் அது வந்து எந்த விதமான டவுட்டுமே கிடையாது.
எஸ்,
யோசிக்கவே வேணாம், உண்மையான விஷயம்.
ஸோ இருபத்தெட்டு கோடி கொடுத்து இப்போயே பிளாக் பண்ணி வச்சிட்டாங்களாம்.
அதுவும் படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி, ப்ரமோஷன்ஸ் எல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி, ஷூட் போயிட்டு இருக்கும் போதே ஒரு படத்தை பிளாக் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த படத்துக்கு எவ்வளோ எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும், அந்த படத்து மேலே எவ்வளோ நம்பிக்கை இருக்கும் இல்லையா?
எஸ், கண்டிப்பாக. ஸோ வந்து எவ்வளோ பேர் வந்து எங்களை மாதிரி நீங்களும் வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றத கீழே போய் கமெண்ட்டில் தட்டி விட்ருங்க.
கமெண்ட்ல தெரிவிச்சுட்டு என் Thalapathy sixty three நீங்கள் என்னெல்லாம் எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல தெரிவிச்சுட்டு, இங்கே ரெண்டு பேர்த்த உங்களுக்கு பிடிக்காதுன்னு தெரியும். இருந்தாலும் பரவாயில்ல, நியூஸை பிடிச்சா மறக்காம like, comment, share and subscribe. Kalakkal cinema.
ரெகுலரான எங்களுடைய அப்டேட்ஸ்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம நோட்டிஃபிகேஷன் பில்லை தட்டு தட்டி விட்ருங்க.
Tata, bye bye, take care from Milan, Swathi Krishnan.